ஹலோ மக்களே, வணக்கம். Welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். நான் நல்லா இருக்கேன். I am very very good. நீங்கள் எப்படி இருக்கீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். ஸோ நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, என் ஃப்ரெண்டு ஒருத்தன் என்னுடைய வீடியோ, அதாவது தீய பழக்கத்துலேருந்து வெளியே வர்றது எப்படி அப்படின்னு அந்த வீடியோ பார்த்துட்டு, மச்சான் நீ சொன்னதெல்லாம் கரெக்டு மச்சான், நான் முன்னாடி வந்து ஒரு பழக்கம் கெட்ட பழக்கம் பண்ணுவேன், பண்ணதுக்கப்புறம் கில்ட்டியாக ஃபீல் பண்ணுவேன், நான்லாம் வேஸ்ட்டு, நான்லாம் தண்ட கருமம், நான் ஏன் இப்படி பண்ணிட்டேன் அப்படின்னு. ஆனால் உன்னோட வீடியோ பார்த்ததுக்கப்புறம் நான் அந்த செயல் பண்ணி கில்ட்டியாக ஃபீல் பண்ணல மச்சான், எனக்கு நல்லா இருக்குது. இவ்வளோ நாள் கில்ட்டியாக ஃபீல் பண்ணிருந்தேன், இப்போ வந்து நான் கில்ட்டியாக ஃபீல் பண்ணல, அதை வந்து ஒரு என்ஜாய் பண்ணி பண்ணுறேன். ஆனால் இங்கே என்ன மிஸ்டேக் அப்படின்னா, நான் அதை வந்து என்ஜாய் பண்ணி பண்ண ஆரம்பிச்சிட்டேன் மச்சான். அந்த பழக்கம் முன்னாடியாவது ஒரு பத்து நாளைக்கு ஒன் டைம் இல்லைன்னா இருபது நாளைக்கு ஒன் டைம் பண்ணேன்னா, இப்போ ஒரு தினமும் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அது காரணம் உன் வீடியோ தான் மச்சான். நீ அந்த பழக்கத்துலேருந்து எப்படி வெளியே வந்தேன்னு எனக்கு தெரில, ஆனால் நான் அந்த பழக்கத்துக்கு முன்னாடி இருந்ததோட இப்போ ரொம்ப அடிக்ட் ஆகிட்டேன் மச்சான். அந்த வீடியோ நீ சொன்னது எனக்கு புரியலை அப்படின்னு அவன் சொல்லிட்டான். அது எப்படின்னா, அந்த வீடியோவில் வந்து அந்த முடிவெடுக்கிறத வந்து மென்ஷன் பண்ணலை. அது மென்ஷன் பண்ணாதனால அவனுக்கு வந்து ஒரே கன்ஃபியூஸ் ஆகிட்டு. என்ன கன்ஃபியூஷன், நம்ம ஒரு செயல் பண்ணுறோம், அந்த செயல் நம்ம பண்ணி முடிச்சுன்னு கில்ட்டியாக ஃபீல் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டேன். அவனும் அந்த செயல் பண்ணிவிட்டு கில்ட்டியாக ஃபீல் பண்ணால் அதே அப்படியே பழக்கமாயிட்டான் அவனுக்கு. அதாவது இங்கே என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த வீடியோவில் அந்த பேட் ஹேபிட்லேருந்து எப்படி வெளியே வர்றது அப்படின்னு டீட்டெயிலாக நான் சொல்ல போகிறேன். இப்போ வந்து இங்கே தான் முடிவெடுக்கிறது அப்படிங்கிறது, முடிவு எடுத்தல், இதில் தான் நம்ம கரெக்டான இருந்துக்கணும். எப்படி அப்படின்னா, இப்போ நான் இனிமேல் குடிக்கவே மாட்டேன், இனிமேல் வந்து நான் பான் பார்க்கவே மாட்டேன், இனிமேல் நான் எதுவுமே பண்ண மாட்டேன் அப்படின்னு நீங்கள் முடிவு எடுத்துக்கணும். அதாவது முடிவு எடுக்கிறது வந்து சாதாரண விஷயம் கிடையாதுங்க. முடிவு எடுக்கிறது ரொம்ப அது வந்து ஒரு பெரிய விஷயம். எப்படி அப்படின்னா, அது வந்து இப்போ எனக்கு அது ரீசெண்டாக தான் புரிஞ்சுது. நான் இனிமேல் குடிக்கவே மாட்டேன் அப்படின்னு நீங்கள் முடிவு எடுத்துக்கணும். எடுத்துட்டோம். இந்த முடிவு எடுக்கிறது சாதாரணமாக நினைக்காதீங்க. தயவுசெய்து முடிவு எடுக்கிறது வந்து சாதாரணமாக நினைக்காதீங்க. ஏன் அப்படின்னா, நம்ம முடிவு எடுக்கிறோம். இப்போ ஒரு பொருள் ஐம்பது கிலோ இருக்குன்னா நம்ம முடிவு எடுத்துக்கணும் ஏற்ற மாதிரி நம்ம எனர்ஜி நம்மளை அறியாமலே வரும். அதான் உண்மை. ஒரு ஒரு கிலோ பொருள் தூக்கணும்னு முடிவு எடுத்ததுக்கப்புறம் அதுக்கு ஏற்ற மாதிரி எனர்ஜி வரும். அது நீங்களே ஃபீல் பண்ணியிருப்பீங்க. இப்போ ஒரு ஐநூறு கிராம் பொருள் இருக்குது, அதை தூக்கணும்னு நீங்கள் முடிவு எடுத்து போய் தூக்க வச்சுல அதுக்கு ஏற்ற மாதிரி எனர்ஜி வரும். அதே அந்த ஐநூறு கிராம் பொருள் ஒரு ஐம்பது கிராம் பொருள் தான் இருக்குது, ஆனால் நீங்கள் ஐநூறு கிராம் பொருள் இருக்குன்னு நினச்சி போய் தூக்கும்போது, சே என்னடா இவ்வளோ வெயிட்டாக இருக்கும் பார்த்தா இத்தி ஒன்று இருக்குது, அந்த ஃபீல், அந்த அந்த எனர்ஜி வந்துட்டு போகிறது நமக்கு அந்த ஃபீல் பண்ணுறோம் பார்த்தீங்களா, என்னடா இப்படி அப்படி அந்த ஃபீல். அதே தான் நம்ம வந்து கரெக்டான முடிவு எடுத்துக்கணும். இப்போ இதை நான் சொல்கிறது கூட, அதாவது நீங்கள் virat kohli வந்து அவர் ஃபுல்லாக ஒரு நாள் கண்ணு முன்னா என்னடா சி என்னை பார்க்க எனக்கே அசிங்கமாக இருக்குது அப்படின்னு அவர் ஒரு இதில் ஒரு இன்டர்வியூவில் சொல்லி ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருப்பார். அதை பார்த்தா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் இது கூட மேட்ச் பண்ணும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். அந்த வீடியோ நீங்களே பாருங்கள்.
I was not disciplined at all in terms of my eating and my fitness. I mean, I can't even relate to that guy anymore that I was in those years, you know. And I P L two thousand twelve, again, had a really, really bad I P L season, and my eating habits were horrible in that season. Um, very, very bad. And I remember coming back home and I came out of the shower. The team didn't do well. I came out of the shower, I looked, my, looked at myself in the mirror and I was like, that's the time it hit me, you know, and, and I was like, you can't look like that if you're an international cricketer. Boom, from next day onwards, I just changed everything about my diet. Hitting the gym two hours a day, just taking a day off in a week, um, eating proper lean food. I got away from, um, all kinds of, uh, you know, junk. I did not have a cheat day at all. From then on, it became such an addiction because I saw the results on the field. I felt quicker, I felt lighter, felt more focused, and then I was like, man, this is the path I wanna walk.
Video பார்த்துட்டிங்களா? இப்போ அவர் என்ன சொல்கிறாரு? ஃபஸ்ட்டு அவர் முடிவு எடுத்துட்டார், நம்ம உடம்பை ஃபஸ்ட்டு ரெடி பண்ணணும், ஃபிட்டாக இருக்கணும் அப்படின்னு முடிவு எடுத்துட்டார். இப்போ அதுக்கு ஏற்ற மாதிரி தினமும் ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம், ரெண்டு மணி நேரம், மூணு மணி நேரம், நாலு மணி நேரம் ஜிம்மில் போய் ப்ராக்டிக்ஸு, அதுக்கேற்ற மாதிரி அவரோட ஒர்க்கு செயல்லையும் ஜிம்லேயும் இது பண்ணுறாரு, அவர் கிரிக்கெட் ப்ராக்டிக்ஸும் பண்ணுறாரு. அவரோட ஃபோக்கஸ் முடிவு எடுத்ததுக்கப்புறம் எல்லா பார்ட்டி, லவ்வர் கூட வெளியே போய் சுற்றுறது, ஜங்க் ஃபுட் சாப்பிட்றது எல்லாத்தையும் கட் பண்ணார். கரெக்டு தானே? அதே மாதிரி நீங்கள் குடிக்கக்கூடாது அப்படின்னு முடிவு எடுத்ததுக்கப்புறம் குடிக்கலாம். இந்த இடத்துல நம்ம thought thinking, நம்ம இப்போ குடிக்கக்கூடாதுன்னு முடிவு எடுத்துட்டோம் அப்படின்னா யாராவது பார்த்தா குடிக்கணும்னு Thought வரும். அது அது பாட்டு வருது, அது அது பாட்டு போயிடும். புரியுதா நான் சொல்கிறது? இப்போ குடிக்கக்கூடாதுன்னு முடிவு எடுத்ததுக்கப்புறம் குடித்தா நல்லாயிருக்கும், இன்றைக்கி ஒரு நாள் தானே அப்படின்னு Thought வரும். அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடாது. உங்கள் ஃப்ரெண்டு யாராவது குடிக்க கூப்பிட்டா கூட சரி அவங்களோட வாசியில் வாங்கி தரேன்னு சொல்கிறான், நான் என்ன நம்ம வேறு முடிவு எடுத்துட்டோம். அதாவது இங்கே நம்ம குடிக்கக்கூடாதுன்னு முடிவெடுத்ததுக்கப்புறம் குடிக்கிறதுக்கு சம்மந்தமான எந்த Thought வந்தாலும் அந்த தாட்டுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடாது. நீங்கள் முடிவு எடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு முடிவு ஏற்றுற அளவுக்கு ஒரு எனர்ஜி உங்கள் உடம்புல தன்னாலே கிரியேட் ஆயிரும். virat kohli எப்படி அவர் முடிவு எடுத்ததுக்கப்புறம் அவர் ஒவ்வொரு இதை பண்ணுவேன், இதை பண்ண மாட்டேன், இதை இப்படி பண்ணுவேன், இது பண்ண, இவ்வளோ நேரம் ஜிம்மில் ஒர்க் பண்ணுவேன், இவ்வளோ நேரம் பண்ண மாட்டேன் அப்படின்னு முடிவு எடுத்தார்ல, அதான். அதே மாதிரி குடிக்க மாட்டேன் அப்படின்னு நீங்கள் முடிவு எடுத்துட்டீங்க அப்படின்னா குடிக்கிறதுக்கு சம்மந்தமான ஆப்பர்ச்சுனிட்டி எந்த Thought எது வந்தாலும் என்ன வாய்ப்பு வந்தாலும் நீங்கள் அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கவே கூடாது. கரெக்டா?
புரியுதா? இந்த இடத்துல தான் தாட்னா என்னது, thinking னா என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். தாட்டுங்கிறது தன்னால் வரும், தன்னால் வரும், தன்னால் வரும். நாமளாக கொண்டு வர கிடையாது. நாமளாக கொண்டு வரது தான் thinking. இப்போ உங்களுக்கு ஒரு காப்பி குடிக்கணும் அப்படின்னு ஒரு Thought வந்ததுக்கப்புறம் தான், ஆ நம்ம பைக்கில் போகணும், இந்த கடையில் போய் இந்த காப்பி குடிக்கணும், இந்த டீ குடிக்கணும், இல்லை சக்கரை போட்டு குடிக்கணுமா, இல்லை நாட்டு சக்கரை போட்டு குடிக்கணுமா அப்படின்னு நம்மளாக யோசிக்கணும்ல. அதான் thinking. ஃபஸ்ட்டு வர்றது வெறும் Thought, அதுக்கப்புறம் வர்றது தான் thinking. நான் நாளை ஊருக்கு போகணும், அப்புறம் எங்கே போகணும், எந்த பஸ்ஸில் ஏறணும், சீட் நம்பர் என்னது, எத்தனை மணிக்கு பஸ்ஸு, அதுக்கப்புறம் வர்றது எல்லாமே thinking, செயலுக்காண்டி நம்ம. இது Thought. இப்போ டீ குடிக்கணும் அப்படின்னு Thought வருச்சுல, ம் Thought வருது, அதுவாக வருது, அதுவாக போயிடும் அப்படின்னு ஃப்ரீயாக இருக்கணும். நம்ம அதை கவனிக்கிறவங்களுக்கு இல்லை. அந்த ஐ டீ குடிக்கணும் Thought வந்ததா, ரைட் ஓகே, அதுவாக வருது, அதுவாக போயிடுது அப்படின்னு. மனம், புத்தி, மனசுலேருந்து Thought வரும், புத்தி வந்து நல்லது கெட்டது, முடிவெடுக்கிறது முடிவெடுக்காமல் இருக்கிறது எல்லாமே இந்த புத்தியோட வேலை தான். புரியுதா? இப்போ எனக்கு இன்றைக்கி லீவு, இன்றைக்கி என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிறது புத்தி. இன்றைக்கி டீ குடிக்க போகலாம், இல்லைன்னா கிரிக்கெட் விளாட போகலாம், இல்லைன்னா அம்மா அங்கே போய் எங்கேயாவது, இல்லைன்னா ஃப்ரெண்டு வீட்டுக்கு எங்கேயாவது, இல்லைன்னா ரிலேஷன் வீட்டுக்கு, இப்படி நிறையா இங்கே வந்து முடிவெடுக்கிறது தான். இது பண்ணணும், இது பண்ணக்கூடாது, இது நல்லது கெட்டது. மனசோட வேலை வந்து உள்ளுக்குள்ளேருந்து எவ்வளோ எண்ணங்களோ எவ்வளோ உணர்வுகளோ என்னென்ன எண்ணங்களை எல்லாமே வந்துட்டு இருக்கும். ஆனால் அதை முடிவெடுக்கிறது அறிவு தான். ஏன்னா நம்ம வெளியே என்ன செயல் பண்ணுறோம், எது நல்லது எது கெட்டது எல்லாமே அறிவு தான் முடிவெடுக்கும் தவிர மனசு எடுக்காது. மனசுலேருந்து Thought வரும். மனசோட ஹெல்ப் இல்லாமல் நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது செயல் எதுவுமே. நம்ம மனசு சொல் பேச்சையே கேட்டு அதுக்கு பின்னாடி போனால் நமக்கு தான் ஆபத்து. மனசு வந்து ஒரு சிப்பாயாக யூஸ் பண்ணிக்கணும், நீங்கள் அது ராஜாவாக ஆக்கிடக்கூடாது. புரியுதா? ஸோ இப்போ நம்ம முடிவு எடுத்துட்டோம், குடிக்க மாட்டேன் அப்படின்னு முடிவு எடுத்துட்டோம் அப்படின்னா குடிக்கிறதுக்கு சம்மந்தமான என்னென்ன வாய்ப்பு இருந்தாலும் அந்த அதுக்கு சம்மந்தமான எல்லா எண்ணங்களும் எல்லா உணர்வுகளும் எல்லா சுச்சுவேஷன் எது இருந்தாலும் அதை நீங்கள் புறக்கணிச்சணும். எப்படி virat kohli முடிவு எடுத்தார், நாளையிலேருந்து இனிமேல் ஒர்க் அவுட்டு, இனிமேல் இதை பண்ணுவேன், இனிமேல் அதை பண்ணுவேன் அப்படின்னு அவர் முடிவு எடுத்தார்ல, அதே மாதிரி முடிவு எடுக்கணும். இப்போ நம்ம முடிவு எடுத்துட்டோம், கரெக்டாக குடிக்க மாட்டோம் அப்படின்னு. என்றைக்கோ ஒரு நாள் உங்களை மீறியும் இந்த செயல் நடந்துட்டு அப்படின்னா நீங்கள் கில்ட்டியாக ஃபீல் பண்ணக்கூடாது. எதுக்கு கில்ட்டியாக ஃபீல் பண்ணக்கூடாது தெரியுமா? அந்த குடிச்சிட்டேன் சார், நான் இவ்வளோ முடிவு எடுத்தேனே, நான் குடிச்சிட்டேனே அப்படின்னு அந்த இதுக்கு தான் நீங்கள் ஃபீல் பண்ணக்கூடாது தவிர குடித்தா தப்பு கிடையாது, அதுக்கு நீங்கள் ஃபீல் பண்ணக்கூடாது. குடிக்கிறது தப்பு தான், குடிக்கிறது தப்பு அப்படின்னு காரணத்தினால தான் நம்ம அந்த குடியை நிப்பாட்டுன்னு நமக்கு ஒரு எண்ணமே வந்திருக்கு. குடிக்கிறது தப்பு இல்லைன்னா நமக்கு குடியை நிப்பாட்டுன்னு எண்ணம் வரவே வராது. ஸோ நம்ம குடிக்கிறது தப்பு. அதாவது போன வீடியோவில் என் ஃப்ரெண்டு பார்த்துட்டு அவன் புரிஞ்சது இதுதான், மச்சான் நீ பெரிய பழக்கம் பண்ணுறது நல்லதுன்னு சொல்லிட்டேன் மச்சான், அதை நான் பண்ணி முடிச்சு கில்ட்டியாக ஃபீல் பண்ணவே இல்லை மச்சான். ஆனால் மறுபடியும் நான் அதே பழக்கத்தை மறுபடியும் மறுபடியும் செஞ்சு செஞ்சு இன்னும் அதிகமாக தான் இருக்கு மச்சான்னு சொன்னான். அதாவது அந்த வீடியோவில் நான் இதை சொல்லலை. அதாவது குடிக்கிறது கண்டிப்பாக தப்பு தான் அப்படின்னு யார் சொல்கிறா அப்படின்னு, அந்த இவன் குடிக்கவே கூடாது அப்படின்னு அவனுக்கு ஒரு எண்ணம் வந்து அது முடிவெடுக்கிறான் பார்த்தீங்களா, அவனுக்கு தான் சொல்கிறேன். நார்மலாக குடிக்கிறவங்களுக்கு இது கிடையவே கிடையாது. புரிஞ்சுதா? ஸோ நம்ம முடிவு எடுத்துட்டோம் குடிக்கவே கூடாது அப்படின்னு. இதையும் ஏதோ மீறி நம்ம அறிவையும் மீறி ஒரு நாள் குடிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம கில்ட்டியாக ஃபீல் பண்ணக்கூடாது. கில்ட்டியாக ஃபீல் பண்ணால் அந்த பழக்கம் பண்ணிட்டேனே அப்படின்னு இல்லை, என் முடிவை நான் மீறி பண்ணிட்டேனே அப்படின்னு கில்ட்டியாக ஃபீல் பண்ணுது. இந்த இடத்துல தான் கில்ட்டுங்கிறது ஒரு Thought தான், அதை நீங்கள் புரிஞ்சுடுங்க. அதாவது தாட்டுங்கிறது தன்னால் வருது, திங்கிங்கிறது நாமளாக யோசிக்கிறோம் செயலுக்காக. அதுக்காண்டி thought, thinking, action, guilt. அதாவது எப்படின்னா, இப்போ thought, thinking, guilt, action, மூணாவது ஆக்ஷன், நாலாவது கில்ட்டு. இப்போ தாட்டுங்கிறது தன்னால் வருது, thinking இல் நமக்கு வேலை, ஆக்ஷன்லேயும் நமக்கு வேலை. இந்த கில்ட்டுங்கிறது தன்னால் தான் வருதா இல்லை நீங்களாக யோசிக்கிறீங்களா? ஸோ ஒரு Thought வருது, அந்த தாட்லேருந்து thinking காக மாற்றி ஒரு செயல் பண்ணி ஒரு கில்ட்டி. இந்த கில்ட்டி ஃபீலுங்கிறது தாட்டாக திங்கிங்கா? கில்ட்டிங்கிறது வந்து Thought தான். ஏன்னா அது நம்மளை அறியாமல் தான் வருது. வந்ததுக்கப்புறம் தான் நான் இப்படி ஃபீல் பண்ணுறேன், நான் இப்படி வருத்தப்படுறேன் அப்படின்னு. ஸோ நம்ம முடிவெடுக்கிறோம் குடிக்கவே மாட்டோம் அப்படின்னு முடிவெடுத்ததுக்கப்புறம் நம்ம அறிவையும் மீறி நம்ம அந்த செயல் பண்ணி கில்ட்டியாக ஃபீல் பண்ணுறோம் பார்த்தீங்களா? அந்த கில்ட்டி நம்ம ஃபீல் பண்ணக்கூடாது. அந்த செயல் பண்ணே தப்பு தான், அது தப்பு தப்பு தான். ஆனால் நான் முடிவு எடுத்துட்டேனே, முடிவு மீறி நான் இப்படி பண்ணிட்டேனே, இனிமே அவ்வளோதான், என்னால் இது பண்ண முடியாது, இனிமேல் என்னால் நான் ஒரு செயல் பண்ணால் ஒரு கோல் செட் பண்ணால் பத்து நாள் தான் பண்ணுவேன், பதினஞ்சு நாள் தான் பண்ணுவேன், இருபது நாள் தான் பண்ணுவேன் அப்படின்னு அந்த டைம் நம்ம அந்த செயல் இது பண்ண மாட்டேன் அப்படின்னு ஒரு கோல் செட் பண்ணி அதையும் மீறி அந்த செயல் பண்ணச்சுல நமக்கு இந்த மாதிரி தாட்லாம் வரும், அந்த கில்ட்டி உணர்வு மூலமாக. அப்போ நம்ம அதுக்கும் இதுவும் Thought தான் அப்படின்னு நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா அதுவாக வரும், அதுவாக போயிடும். புரியுதா? புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம முடிவெடுக்கிறதுல கரெக்டுங்க. நான் இதை பண்ணணும், இதை பண்ண மாட்டேன், இதை பண்ணுவேன், இதை பண்ண மாட்டேன். பண்ணுனேன்னு முடிவதுக்கப்புறம் பண்ணக்கூடாத சம்மந்தமான எந்த Thought வந்தாலும் Thought முக்கியம் கூடாது. இதை நான் பண்ணவே மாட்டேன் அப்படின்னா அழகாக அதை பண்ணிருக்கலாமே அப்படின்னு உள்ள தாட்டுக்கும் முக்கியத்துவம் கூடாது. எப்படி virat kohli decision எடுத்து அவரோட லைஃப்பில் சக்ஸஸ்ஃபுல் ஆனாரோ அதே மாதிரி உங்களோட வாழ்க்கையில் இப்படி ஒரு முடிவெடுத்து நீங்கள் வாழ ஆரம்பிச்சிட்டிங்கன்னா எந்த வேலை வேணாலும் ஈஸியாக, என்ன கோல் வேணாலும் ஈஸியாக நீங்கள் அச்சீவ் பண்ணலாம். அதுக்கு நான் கேரண்டி. ஸோ என்ன வேணும் என்ன வேணான்னு முடிவெடுங்க. முடிவெடுத்து மீறி நீங்கள் முடிவெடுத்துட்டீங்க, அதையும் மீறி செயல் நடந்து கில்ட்டியாக ஃபீல் பண்ணாதீங்க. அதுக்கு நான் குடிச்சிட்டேன் இது வந்து தப்பு அப்படி இல்லை. அந்த முடிவெடுத்ததை மீறாதீங்க. மீறி என்னைக்காவது நடந்துச்சுன்னா அதுவும் தாட்டுன்னு நினச்சி விட்டுருங்க. எண்ணங்களும் உணர்வும் தன்னால் வரும், தன்னால் போயிடும். தேவை என்றால் பயன்படுத்திக் கொள்ளவும், தேவை இல்லை என்றால் விட்டுறவும். அது அது பாட்டு ஒரு ஆறு மாதிரி அப்படி ஓடிட்டே இருக்கும். புரியுதா? எங்கேயுமே அப்படிதான். நம்ம உடம்பு வந்து இப்போ கை இருக்குது, கால் இருக்குது, எல்லாமே இருக்குது, அது உண்மை. நமக்கு எப்போ வலி தெரியும்? ஏதாவது ஒரு இடத்துல வலிச்சுட்டே இருந்துச்சுன்னா வலிக்கும். அப்போதான் உங்களுக்கு தெரியும் எனக்கு கால் வலிக்கு, எனக்கு கை வலிக்குதுன்னு. இப்போ உடம்புல எங்கேயுமே வலி இல்லைன்னா உங்களுக்கு கால் இருக்குன்னு தெரியாது, கை இருக்குன்னு தெரியாது. புரியுதா? வயிறு வலிக்கு அப்படின்னா அந்த இடத்துல வலிச்சுட்டு இந்த இடத்துல ஏதோ வலிக்குது, அதான் எனக்கு வயிறு வலிக்குமா, அப்போ தான் வயிறு வலிக்கு வயிறு இருக்குன்னு தெரியும். எல்லாமே அப்படி சமமாக போயிட்டு இருந்தால் அங்கே எந்த பிரச்சனையுமே கிடையாது. எல்லா உணர்வும் வரலாம், எல்லா எண்ணங்களும் வரலாம். அது வந்து இயற்கை. அது இயற்கை. இயற்கைக்கு எதிராக சண்டை போடுறது யாருக்கு ஆபத்து? நமக்கு ஆபத்து. மழை வரலாம், புயல் வரலாம், வெயில் அடிக்கலாம், என்ன வேணாலும் வரலாம். அதுவாக வரும், அதுவாக போயிடும். அதே மாதிரி உள்ளுக்குள்ளே காம உணர்வு, கோப உணர்வு, அன்பு, பாசம் எல்லாம் வரலாம். அது வர்றது தான் நீ மனுஷன், வரலன்னா நீ மனுஷனே கிடையாது. கண்ணில் இங்கேருந்து பார்த்தா அங்கே பொருள் தெரியணும், இப்படி திரும்பினாலும் அதே பொருள் தெரியக்கூடாது. அப்படின்னா கண்ணுக்கு ஆபத்து. அதே மாதிரி ஒரே உணர்வை வந்து பிடிச்சிட்டே இருக்கிறது உனக்கு தான் ஆபத்து. எல்லா உணர்வுகளும் வரணும், எல்லா உணர்வுகளும் போகும். அது நம்ம வேணும் அப்படின்னா யூஸ் பண்ணிக்கிடணும், வேண்டாம் அப்படின்னா அதுவாக வருது அதுவாக போகுது அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்கிடுங்க. இந்த இடத்துல தான் தாட்னா என்னது, thinking னா என்னதுன்னு தெரிஞ்சுக்கிடணும். ஒரு செயல் பண்ணுறோம், அந்த செயலுக்கு தேவையா இந்த எண்ணம் அப்படின்னா அதை எடுத்து பயன்படுத்தணும். அது தேவையில்லையா, ரைட்டு, ஓகே, அதுவாக வருது அதுவாக போகுது. புரிஞ்சுதா? நான் போன வீடியோ வந்து ஷூட் பண்ணிட்டு அந்த நச்சுன்னு ஒரு குட்டி ஸ்டோரின்னு போட்டிருந்தேன் பார்த்தீங்களா? அதில் வந்து அந்த அஞ்சான் சீன் வந்து எனக்கு சத்தியமாக நான் ப்ரிப்பேரே பண்ணலங்க. நானாக இப்படி பேசணும்னு எனக்கே ஆச்சரியமாயிட்டு அந்த கண்டென்ட் எடுத்துட்டுங்க நிறையாமே ஆமாண்ணா அஞ்சான் படத்தில் இந்த மாதிரி வந்துச்சில்லா, அவன் இப்படி பண்ணி சொல்கிற மாதிரி ஒன்று சொல்லுவோம் அப்படின்னு. அப்போ அதாவது நான் வீடியோ ஷூட் பண்ணிட்டுங்க, அப்போ எனக்கு தேவையான ஒரு Thought வந்துச்சு. அந்த தாட்டை நான் எடுத்து அந்த வீடியோவில் யூஸ் பண்ணிக்கிட்டேன். அதே மாதிரி தான் எவ்வளோ பெரிய சயின்டிஸ்ட்டு யாராக இருந்தாலும் சரி, அவங்க வந்து எப்படின்னா இந்த பொருள் கண்டுபிடிக்கணும், இந்த உலகத்தில் ஏதாவது பண்ணணும் அப்படின்னு அவங்க அந்த தாட்டை thinking காக மாற்றி மாற்றி அவங்களோட எண்ணங்களும் அவங்களோட உணர்வுகளும் எல்லாமே வந்து ஒரே விஷயத்தில் இருக்கும். நம்ம பண்ணணும், ஏதாவது பண்ணணும், கண்டுபிடிக்கணும். அப்போ அவங்கள அறியாமல் உள்ளுக்குள்ள Thought வரும். அந்த தாட்டை அவங்க யூஸ் பண்ணிடுவாங்க. அதே மாதிரி தான் நம்ம ஒரு முடிவு எடுத்துட்டோம் அப்படின்னா அதுக்கு தேவையில்லாத Thought வரச்சுல அதை விட்டுறணும். தேவையான Thought வந்துச்சுன்னா எடுத்துக்கணும். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ என்ன வீடியோ அப்படின்னா, ஒருத்தர் இமேஜினேஷனை பற்றி கேட்டிருந்தாரு, அதுக்காண்டி நெக்ஸ்ட் வீடியோ வரும். ஸோ இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். மற்றபடி வேறு ஒன்றும் கிடையாது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.